அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்திலிருந்து டெரிலின் அப்படிங்கிற பலப்படியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த டெரிலினுக்கு இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா டெக்ரான். இதோட வேதிப்பெயர் என்ன? பாலிஎத்திலீன் டெரிதாலேட். சரி, இந்த பலப்படியோட தயாரித்தல், அதுக்கு என்ன நம்ம கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணுறோம், இந்த பலப்படி எங்கே யூஸ் ஆகுது, எதுக்கு யூஸ் ஆகுது, இதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பலப்படின்னா நமக்கு தெரியணும். நிறைய சின்ன சின்ன மூலக்கூறுகள், உங்களுக்கு புரியறதுக்காக நான் இப்படி எழுதுகிறேன். நிறைய சின்ன சின்ன மூலக்கூறுகள் சரியான ஒரு வினையூக்கி இருக்கிறப்ப, சரியான அழுத்தத்தை கொடுக்குறப்ப, வெப்பப்படுத்துகிறப்ப இவங்களாம் ஒன்றா சேர்ந்து ஒரே ஒரு பெரிய மூலக்கூறாயிடுறாங்க. அப்போ இங்கே எத்தனை இந்த மாதிரி நான் வளையமாக போட்டிருக்கனோ அவங்களாம் சேர்ந்து ஒரே ஒரு, பார்த்திங்கன்னா இது நிறைய, அதனால தான் சமன்பாடு எழுதுகிறப்ப இங்கே எண்ணுன்னு எழுதுவோம். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கு தான் இத்தனையும். அப்போ இது இதை இது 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 மாதிரி வளையம் இப்படி போயிட்டே இருக்கும், எத்தனை இருக்கோ. இது வந்து ஒன்றே ஒன்று தான், கீழே எண் போட்டுருவோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று தான், ரைட்டா? இது எண் மூலக்கூறுகள் இணைந்து ஒரு பெரிய நீண்ட சங்கிலியை உருவாக்கும். அதை தான் பலப்படியாக்கல் வினைன்னு சொல்கிறோம். இது ஒரு படி அல்லது ஒற்றைப்படி மூலக்கூறுன்னு இதுக்கு பேர். இது பலப்படி அப்படிங்கிற பேர், பாலிமர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். இந்த டெரிலின் எந்த மூலக்கூறுகள்லாம் ஒன்றா வினை புரிஞ்சு உருவாகுது? ஸோ எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. ரெண்டு பேர், ஒருத்தர் எத்திலீன் கிளைகால், இன்னொருத்தர் டெரிதாலிக் அமிலம். இவங்களோட ஃபார்முலாலாம் என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ இவங்க தான் வினைப்படு பொருள்கள், இவங்க தான் ஒற்றைப்படி மூலக்கூறுகள், இவங்க தான் ஒரு படிகள். இங்கே என்ன வினையூக்கியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஜிங்க் அசிட்டேட்டும் ஆன்டிமனி ட்ரையாக்சைடு ஆன்டிமனி ட்ரையாக்சைடும் கலந்த கலவையை தான் நம்ம என்னவா யூஸ் பண்ணுறோம், வினையூக்கியாக யூஸ் பண்ணுறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஐநூறு கெல்வின் வெப்பநிலைக்கு சூடுபடுத்துகிறோம். இப்போ இந்த வினையூக்கிலாம் நம்ம ஃபார்முலாவாக எழுத போகிறோம். எப்படி எழுதுறது? ஜிங்க் இருக்குது, ஜெட்என், அசிட்டேட் அப்படின்னா நீங்கள் அசிட்டிக் அமிலத்துலேருந்து ஹெச் எடுத்துடணும். அப்போ சிஹெச் த்ரீ சிஓஓ ஹெச் எடுத்துடுறோம். இப்படியே போடக்கூடாது, ஜிங்கோட இணைத்திறன் ரெண்டு, அதனால் இங்கே ரெண்டு போடுறோம். ஸோ இந்த ரெண்டு போடுறதுக்கு அதான் காரணம். இதுதான் ஜிங்க் அசிட்டேட். ஆன்டிமனி ட்ரையாக்சைடு அப்படிங்கிறப்ப ஆன்டிமனி எஸ்பி அதோட ஃபார்முலா, ஆக்சைடு அப்படிங்கிறப்ப ஓ, இதோட வேலன்சி டூ, இதோட இணைதிறன் வேலன்சினா இணைதிறன் த்ரீ, அப்போ S B two O three. So இவங்க ரெண்டு பேரும் கலந்த கலவை தான் வினையூக்கி. சரியா? இப்போ எத்திலீன் கிளைகாலும் டெரிதாலிக் அமிலமும் வினை புரியுறாங்க. நிறைய மூலக்கூறுகள் நான் ஏற்கனவே சொன்னேன். அப்போ இது என் மூலக்கூறு. ஸோ அதுக்காக நான் என் போட்டுடுறேன். கரெக்டாக? எத்திலீன் கிளைகால் ஃபார்முலா என்னது? ஆக்சுவலாக ethylene glycol C H two C H two, இதுக்கிட்ட ஒரு ஓஹெச், இதுக்கிட்ட ஒரு ஓஹெச். ஸோ இதுதான் எத்திலீன் கிளைகால். இதை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எழுதுகிறோம் ஃபார்முலாவை. சரியா? எப்படி எழுதுகிறோம் பாருங்கள். ஓஹெச் ரெண்டு சிஹெச் டூ இருக்கா, C H two C H two O H. So இது என் மூலக்கூறுகள் ப்ளஸ் யார்? டெரிதாலிக் அமிலம். டெரிதாலிக் அமிலம்னா ஒரு டைகார்பாக்சிலிக் அமிலம். இப்போ ரெண்டு சிஓஓஹெச் இருக்கும். இது ஒரு அரோமேட்டிக் அமிலம். அப்போ பென்சீன் ரிங் இருக்கும். அதுக்காக நான் பென்சீன் ரிங் போட்டுடுறேன். நீங்கள் பக்கவாட்டில் போடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக யூஸ்வலாக பென்சீன்னா நம்ம இப்படி போடுவோம் இல்லையா? ஸோ இங்கே வினையை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இப்படி எழுதுகிறோம். இப்போ சிஓஓஹெச் இந்த பக்கம் ஒரு சிஓஓஹெச் போடுங்க, இந்த பக்கம் ஒரு சிஓஓஹெச் போடுங்க, சிஓஓஹெச். இதுவும் என் மூலக்கூறுகள். ஸோ இந்த ப்ளஸ்ஸை நான் எடுத்துடுறேன், இங்கே போட்டுடுறேன். இப்போ என்ன ஆகும்னா இவங்க ரெண்டு பேரும் வினை புரியிறப்ப ஹெச் டூ ஓ போகும். இந்த சைட்லேருந்து ஹெச் எடுத்துருங்க, இந்த சைட்லேருந்து ஓஹெச் எடுத்துருங்க. அதே மாதிரி இங்கே இருக்க ஓஹெச்சும் ஹெச்சும் சேர்ந்து ஹெச் டூ ஓவாக போகுது. ரைட்டா? கியூஸ். இப்போ இதுக்கு மேலே எப்பவும் இந்த வெப்பநிலை வினையூக்கியே எழுதிருங்க, ஐநூறு கெல்வின் வெப்பநிலை. ஸோ இதெல்லாம் நீங்கள் எழுத தேவையில்லை. இந்த கொஷின் கேட்குறப்ப இந்த ஈக்குவேஷனில் இந்த கண்டிஷன்ஸோடு கரெக்டாக எழுதினாலே ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ராலாம் நம்ம எந்த ஒரு விளக்கமும் தேவையே இல்லை. ஆனால் ஈக்குவேஷனுக்கு மேலேயும் கீழேயும் இந்த கண்டிஷன்ஸை கரெக்டாக நம்ம எழுதிடணும். சரியா? ரைட். இப்போ பாருங்கள், இ ப்ளஸ்ஸை எடுக்க போகிறீங்க, எண்ணெய் எடுத்துட போகிறீங்க, அப்படியே கனெக்ட் பண்ண போகிறீங்க. இப்போது முதல்ல ஒரு பாண்டில் ஆரம்பிக்கிறோம். ஸோ பாண்டு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் யார் இருக்கா? ஓ இருக்குது. ஸோ போட்டுடுறேன். இந்த ஓ பாருங்கள், அப்படியே பார்த்து எழுதுறேன். ஸோ முதல்ல இதை மட்டும் நீங்கள் தரவாக தப்பு இல்லாமல் எழுதிட்டீங்கன்னா இதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஓ இருக்கா? ஓ ஹெச் எடுத்துடுறேன், ப்ளஸ் எடுத்துடுறேன், இந்த எண்ணெய் எடுத்துடுறேன், ஓஹெச் எடுத்துடுறேன், சி டபுள் பாண்ட் ஓ. அப்படியே அதை பார்த்து நம்ம எழுதுகிறோம். C double bond O. இப்போ செயின் இங்கே வளருதுன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி நீட்டாக பாண்டை போட்டு ப்ராக்கெட்டை போட்டுட்டு எண்ணெய் கீழே போட்டுடுறோம். ஸோ இந்த பலபடி பாலிமர் தான் டெரிலீன் அல்லது டெக்ரான். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுக்கான ஆன்சர் நம்ம எழுதணும்னா நமக்கு என்ன தெரியணும்? கண்டிப்பாக வினையூக்கி யாருன்னு தெரியணும், வெப்பநிலை யாருன்னு தெரியணும். அதெல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணுறது தான். பட் இந்த யார் இவங்க வந்து இங்கே வினை புரியிறான்றதை நம்ம மெமரைஸ் பண்ணிட்டோம்னா அவங்களோட ஃபார்முலாலாம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஈக்குவேஷனோட இங்கே என்ன ப்ராடக்ட் வருது, அதோட அமைப்பு எப்படி எழுதுந்து அதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இதை கரெக்டாக எழுதிட்டிங்கன்னா இந்த பக்கம் ஹெச் டூ எடுத்துடணும், இந்த பக்கமும் ஹெச் டூ எடுத்துடணும், ப்ளஸ் எடுத்துடணும், என் எடுத்துகிட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு பெரிய ப்ராக்கெட் போட்டு எண்ணெய் கீழே போட்டுடணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரி, இந்த டெரிலின் எதுக்கு பயன்படுது? பஞ்சு அல்லது கம்பளி இழைகளுடன் கலத்தல். இந்த டெரிலின் வந்து ஒரு ஃபைபர் மாதிரி இருந்தால் கூட ரொம்ப ஸ்ட்ராங், வலிமை வந்து அதிகம். அதனால் பஞ்சு கம்பளி இழைகளோட கலந்துட்டாங்கன்னா அது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாதுகாப்பு தலைக்கவசம் அப்படின்னு என்னது? ஹெல்மெட்டு. ஹெல்மெட்டில் அந்த ஹெல்மெட்டோட சர்ஃபேஸ் பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்க, தலைக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அது பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அங்கே இந்த டெரிலினை இன்னும் அது அந்த ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு, அந்த கண்ணாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு இந்த டெரிலினை அங்கே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் முக்கியமான டெரிலினோட பயன்கள்.